ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் முப்பது. சுக்கிரவார தோப்பு. ஸ்ரீமான் அல்லூரி சுவாமி வாழ்ந்த இடம். சுக்கிரவார தோப்பு ஆஸ்தான மண்டபம். கிழக்கு அடையவளைஞ்சான் திருமதிலுக்கு கிழக்கே வடகிழக்கு பக்கம் அமைந்துள்ள நம்பெருமாள் ஒவ்வொரு வெள்ளியன்றும் எழுந்தருளி அருள் பாலித்த சுக்கிரவார தோப்பு.
రంగ రంగ రంగపతి రంగనాథ.
நம்பெருமாளுக்கு புதிய பாண்டியன் கொண்டையும் மற்றும் பல ஆபரணங்களும், உபயநாச்சியாருக்கு இரத்தின கிரீடங்களும், பெரிய பிராட்டியாருக்கு சாயை கொண்டை என்கிற ராஜமுடி கிரீடமும் சமர்ப்பித்து திருவரங்கத்திற்கு பல திருப்பணிகள் செய்தார் ஸ்ரீமான் அல்லூரி வெங்கடாத்ரி சுவாமி. அவர் திருவேங்கட ராமானுஜஜீயர் என்ற திருநாமத்துடன் வாழ்ந்து திருவரங்கேசனின் நித்திய பணிகளை மேற்கொண்டு உஞ்சவிருத்திக்குச் செல்ல இயலாத காலத்தில் திருவரங்கேசனின் நியமனப்படி ஸ்ரீ முதலியாண்டானின் இருபத்தி மூன்றாவது தலைமுறையினரான கோயில் அண்ணன் ஸ்ரீ ரங்காச்சாரியர் சுவாமியால் ஆதரிக்கப்பட்டு பின்னாளில் பரமபதித்த இடம். முற்காலத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் சுக்கிரவாரத்தன்றும் புனுகு காப்பு ஆன பின்னர் நம்பெருமாள் எழுந்தருளி இளநீர் அமுது செய்து அருள் பாலித்து தை பூபதி திருநாள் உற்சவ ஆறாம் திருநாளில் ஸ்ரீ நம்பெருமாள் இரவு யானை வாகனத்தில் புறப்பாடு கண்டருளும் முன்னர் பகலில் திருப்பல்லக்கில் எழுந்தருளி அருள் பாலித்து திரும்பும் தெற்கு நோக்கி அமைந்த சுக்கிரவாரத்தோப்பு ஆஸ்தான மண்டபம்.
இந்த மண்டபத்தின் தென்மேற்கு மூலையில் சுவரில் கிழக்கு நோக்கி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனும், வடக்கு சுவரின் மையத்தில் தெற்கு நோக்கி ஸ்ரீ நர்தன கிருஷ்ணனும், தென்கிழக்கு மூலையில் சுவரில் மேற்கு நோக்கி ஸ்ரீராமன், சீதா பிராட்டி, லக்ஷ்மணன் ஆகியோரும் சேவை சாதிக்கின்றனர். இந்த மண்டபம் ஸ்ரீ கோயில் கந்தாடை வாதூல தேசிக அண்ணன் சுவாமி திருமாளிகையின் அதீனத்தில் உள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிருஷ்ணபக்ஷே வர்ஷ ऋतौ கன்யாமாசே துவாதஸ்யாம் அஸ்யாம் சுபதிதௌ குருவாசரயுக்தாயாம் புஷ்யம் நக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.